ஏதாவது நாங்கள் செய்யணும், எங்களுக்கு எந்த விளம்பரமும் தேவையில்லை அப்படின்னு அப்பத்துலேருந்து தீபாவளி போன வருஷம் தீபாவளி வந்தால் கூட ஆட்டோ பெண்களை கூப்பிட்டு வச்சு பட்டாசு கொடுக்கறது. கொரோனா காலகட்டத்தில் வந்து ஏன்னா செஞ்ச உதவியை வந்து நம்ம வந்து நிச்சயமாக சொல்லி ஆகணும். அது விளம்பரத்துக்காக மட்டும் இல்லை, ஒருத்தருடைய உழைப்பு வந்து சாமானிய மக்களுக்கு போய் சேரும். அப்போ அந்த அதனுடைய இவரை பார்த்து ஒரு 4 பேர் நல்லது செய்யணும். இந்த கேபி பாலா கூட எங்களுக்கு நிறைய செய்வார். காந்தி கண்ணாடி படத்தில் ஒரு அழகான விஷயத்தை எடுத்து வச்சிருக்காரு. சினிமா துறை வந்து சமுதாய சீர்திருத்தங்களுக்கு இந்த சினிமா எப்பயுமே உறுதுணையாக இருக்கும். மக்களுக்கு போய் சேர்றது. ஒரு 4 நல்லது கூப்பிட்டு மேடை போட்டு சொல்கிறத விட ஒரு சினிமாவில் ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா அது மக்களை மனதை மாற்றுறதுக்கு உதவியாக இருக்கும்.
சரி, அது இருக்கட்டும். அவங்க இலவசமா ஆட்டோ கொடுத்தாங்க, நீங்க இலவசமா யாரை ஏற்றிட்டு போவீங்க?
என்னங்க சார், நீங்களே வாங்க சார், உங்களை இலவசமாக
நாங்க உங்க பேர் தான், அவர் பேரு
அண்ணா
வரீங்களா? எத்தனை பேர் வரீங்க சொல்லுங்கள், நான் கூப்பிட்டு போயிடுறேன்.
பத்திரிக்கையாளர்கள். Okay right.
இங்க லாஸ்ட் ஒரு கேளுக்கா, நீங்க மாற்றம் மரம் தான் இவ்வளவு தூரத்துக்கு போராடுங்க சார். உங்களுடைய பார்வையில, அதாவது மக்களாகிய உங்களுடைய பார்வையில 2026ல ஒரு மாற்றம் வருமா?
எதை பற்றின மாற்றம்
அரசியல் மாற்றம்.
அரசியல் அரசியல்
ஆமா, விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக வரும். அதாவது சார், விஜய் சார் வந்து அரசியல் வச்சிருக்காரு, அரசியல் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுக்கலாம். அவர் நல்லது பண்ணாருன்னா அவர் கூட இவர் இருப்பார். அவர் மக்களுக்கு வந்து அவர் பண்ணுறதுல மாற்றங்கள் இருந்தால் அங்கேருந்து இவர் விலகிருப்பார்.
Okay okay okay. ஏமா இப்போ அவருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, நாகர்கோவில் கன்னியாகுமரி. நீங்க 1500 ரூபாய் ஆட்டோ போய் பிரச்சாரத்துக்கு போவீங்களா?
1500 பேர் மட்டும் போட மாட்டாங்க. எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள், இப்போ எங்கள் குடும்பத்தில் 5 பேர் இருங்க, 5 பேர்
போடுறதுக்கு இல்லை, நீங்க அங்க போய் போட முடியாது.
பிரச்சாரம் பிரச்சாரம்.
பிரச்சாரத்துக்கு போவீங்களா?
இருங்க, 5 பேர் இருக்கோம். 5 பேர் இருக்கோம் எங்கள் குடும்பத்தில். 5 பேருமே இப்போ எங்களுக்கு அங்கே போய் ஓட்டு போட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 5 பேரும் சப்போர்ட் இருக்கும் எங்களுக்கு.
போவீங்களான்னு கேட்கிறேன் பிரச்சாரம்.
பிரச்சாரத்துக்கா?
ஆமா, right right.
போவோம் சார், கண்டிப்பாக போவோம், தாராளமாக போவோம்.
Thank you thank you thank you.
விஜய் சாருக்கு போடுவீங்களா அவங்களுக்கு போடுவீங்களா? ஆமா, விஜய் சாருக்கு போடுவீங்களா இவங்களுக்கு போடுவீங்களா? ரெண்டு தொகுதி ஒரே தொகுதி
எங்களுக்கு பூத் உள்ள பார்க்கறதுக்கு அனுமதி இருக்கா, அனுமதி இல்லையா? நான் எதில் போடுறேன்னு
இல்லக்கா. அப்ப இவங்க தான் போடுவீங்க.
உங்களுக்கு அனுமதி இல்லைன்னா அப்போ நாங்கள் சொல்ல அனுமதி இல்லை தானே?
ஆமா,
நீங்கள் பார்க்கறதுக்கு அனுமதி இல்லை தானே?
Very good. போடலாம் போடலாம். யாராவது வெரி குட் மேடம், very good.
தெளிவா பேசுறீங்க.
Okay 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 okay.